நேயர்களே, தீபாவளி எல்லாரும் அழகாக செலிப்ரேட் பண்ணிட்டுருப்பீங்கன்னு தெரியும். நம்ம வேலன் டிவியோட சேர்ந்து ஒரு அழகான குடும்பங்க தீபாவளி எப்படி கொண்டாடுங்க பார்க்கலாம் வாங்க. அக்கா அக்கா இருங்க, வைங்க, ஒன்றும் இல்லை. ஆ ரைட்டு. ஹாய் நேயர்களே, இப்போ நம்ம வந்து எதிர்பார்த்த மாதிரி தலை தீபாவளியை கொண்டாடுறாங்க. சரியா, அவங்கள வந்து நம்ம பார்க்க போகிறோம். மொதல் அவங்க மேரேஜ் ஆகி மொதல் அவங்க தலை தீபாவளியை கொண்டாடுறாங்க. ஹலோ சார், சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சுரேஷ் சார்.
சுரேஷ், உங்களோட ஃபஸ்ட்டு தலை தீபாவளி மேரேஜ் ஆகி எப்படி இதை இது பண்ணுறீங்க?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஆ,
எப்படி சொல்ல,
எப்படி சொல்ல?
சும்மா தயங்காமல் சொல்லுங்கள், அப்படி சொல்லுங்கள். லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
அரேஞ்ச் மேரேஜ் தான்.
அரேஞ்ச் மேரேஜ். ம், அதனால தான் பயப்படுறீங்களோ, அக்கா வீட்டில் போய் அதை அடிச்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு?
இல்லை இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை.
அப்படிலாம் இல்ல.
ஆ
நல்லா இருக்கு, அது ஒரு புது ஃபீல் இருக்குது.
ம்
ம்.
சும்மா இருக்கேன்டா கொஞ்ச நேரம்.
ஆ சொல்லுங்கள்,
சொல்லுங்க.
சொல்லு.
நீங்கள் சொல்லுங்கக்கா. அண்ணன் ரொம்ப தயக்கப்படுறேன், நீங்கள் அண்ணனோட ஃபாஸ்ட்டாக இருக்கீங்க, நீங்கள் சொல்லுங்கள்.
ஐயய்யோ!
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
அப்படிலாம் எதுவுமே இல்ல. நிர்மலா.
நிர்மலா, சொல்லுங்கள். ஆ
நல்லா இருக்கு. ஹேப்பியா இருக்கு. வேற என்ன?
ம் சொல்லுங்கள், தீபாவளி எப்படி என்ஜாய் பண்ணுறீங்க?
ஆ.
தீபாவளியும்
நாங்களா?
இது வரைக்கும் நீங்கள் உங்கள் தீபாவளி எப்படியா என்ஜாய் பண்ணீங்க? இந்த இயர் அண்ணனோட இருக்கீங்க, அது உங்களுக்கு எப்படி அதை ஃபீல் பண்ணுறீங்க? ஆ சொல்லுங்கள்.
அதேதான். இந்த வருஷம் நான் எப்பயும் இந்த பசங்களோட, டியூஷன் பசங்களோட ஹேப்பியா ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம். இந்த வாட்டி எக்ஸ்ட்ரா ஒரு நபர்.
ஓ, இவங்க டியூஷன் மிஸ்ஸு போல். ஆ, அப்போ வெடி போடுறதுக்கெலாம் சொல்லி கொடுத்தீங்களா பசங்களுக்கு எப்படி வெடி போடணுன்னு?
அவனுங்க தான் எனக்கு சொல்லிக் குடுக்குறானுங்க.
ஆ
எனக்கு வெடி போட தெரியல. எனக்கு கொஞ்சம் பயம்.
ஆ ம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்களா?
நல்லா போகுது. ஜாலியா இருக்கு. கோயிலுக்கெல்லாம் போகல.
போகலை. ம், வெடி பட்டாசுலாம் போட்டிங்களா?
இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். நைட்டு தான் நெறைய போடணும்.
அப்போ நாங்கள் சீக்கிரம் வந்துட்டோமோ?
ஆ.
நைட்டு வந்திருந்தா நீங்கள் பட்டாசு போடுறதெல்லாம்
இல்லை இல்லை,
ஆ ஆமாமா.
பார்த்துருக்கலாமோ?
நைட்டு தான் வந்து நாங்க நெறைய வெடி போடலான்னு பிளான் பண்ணி வச்சிருக்கோம். காலையில வந்து கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
அக்காவை பார்க்கறதுக்கு முன்னாடி எத்தனை பேர் பார்த்து சைட் பண்ணியிருக்கீங்க, ப்ரப்போஸ் பண்ணியிருக்கீங்க?
நான் என்னன்னு சொல்ல, சைட் அடிப்பேன் போனேன்.
ஓப்பனாக சொல்கிறாரு, சைட் அடிப்பேன்.
பின்னாடி கிள்றது தெரியுதா?
இதில் என்ன இருக்குது, இன்னும் உண்மைதான். சைட் அடிப்பேன்.
ஆ
ப்ரப்போசல்லாம் எனக்கு வந்திருக்கு, நானும் ப்ரப்போஸ்லாம் பண்ணியிருக்கேன்.
ம் அக்கா அண்ணன் டிவிக்காண்டி தான் சொல்கிறாரு. எத்தனை ப்ரப்போஸ் வந்திருக்கு, எத்தனை ப்ரப்போஸ் அக்செப்ட் பண்ணியிருக்கீங்க?
இல்லை, அவளுக்கும் தெரியும்.
எனக்கும் தெரியும் எல்லாம்.
சூப்பர். இப்போ அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கீங்க, அதனால தைரியமாக சொல்கிறீங்க.
தெரியும்னா உண்மையாக சொன்னால் அண்டர்ஸ்டாண்டிங் தான் எங்களுக்குலாம்.
ம்
என்னென்னா ரெண்டு பேரும் ஒரு கெமிஸ்ட்ரிங்கிறத விட ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி, ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி இருக்கிறதுனால ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்குது.
சூப்பர். ஆ ம் வேறு சொல்லுங்கள், உங்கள் லைஃப் எப்படி போயிட்டுருக்கு?
லைஃப்பை சொல்லணும்னா
எப்போ மேரேஜாக எவ்வளோ நாள் ஆகுது?
ஒரு 11 months ஆயிடுச்சு.
11 months ஆகுது. சூப்பர். ம்
நாளைக்கு தான் என்கேஜ்மெண்ட் ஆனிவர்சரி.
நான் சொல்லல,
ஓ, நாளைக்கு anniversary. Advance wishes, happy wedding anniversary. Happy wedding anniversary.
Thank you.
சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு உங்கள் காலேஜ் லைஃப்லாம் பற்றி சொல்லுங்கள், எப்படி போச்சு?
எனக்கு ஸ்கூல், காலேஜ் எல்லாமே நல்லா ஸ்கூல் லைஃப் ஜாலியா இருந்தது. கம்பேரிட்டிவ்லி காலேஜ விட ஸ்கூல் லைஃப் ஜாலியா இருந்தது. வேற என்ன?
ஒய்ஃப் நம்ம வந்து ஒய்ஃபை ஒய்ஃபாக பார்க்காம ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்.
ஜாலியா ஜாலியா இருக்கும் நம்புவாங்க.
ஜாலியாக இருக்கும். ஒரு நம்மளுக்குள்ள ஒரு ஹோப் இருக்கும். ரெண்டு பேரும் ஒரு மனசு விட்டு பேசலாம். இப்போ நானே நம்ம மனசு விட்டு பேசலாம். அதனால் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ரெண்டு பேருக்கும் நல்ல மியூச்சுவலாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
நல்ல ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபேமிலிக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் ஃபஸ்ட்டு வேணும், அதான் அவங்க சொல்ல வராங்க. அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தால் எல்லாருமே நல்லா லவ்வபுளாக லைஃப்பில் ரன் பண்ணலான்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக. சரி, ரொம்ப அழகாக உங்கள் பதிவை பதிவிட்டீங்க. உங்களுக்கு advance happy wedding anniversary.
Thank you.
அடுத்த வருஷம் நல்ல
நான் வந்து மேரேஜ் முன்னாடி எப்படி இருந்தேனோ இப்பயும் அதே மாதிரி ஜாலியாக வைபாக இருக்கேன். அதுக்கு காரணம் அவங்க தான்.
எப்போவுமே நீங்கள் ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க. சொல்லுங்கண்ணா.
விக்னேஷ்.
விக்னேஷ், நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் இப்போ தீபாவளிலாம் எப்படி செலிப்ரேட் பண்ணுறீங்க? இந்த இயர் லாஸ்ட் இயருக்கு இந்த இயருக்கு தீபாவளி எப்படி இருக்குது?
இல்லை, இப்போ கம்மியாயிருச்சு ரொம்ப. ஆக்சுவலாக முன்னாடிலாம் தீபாவளிக்கு 1 வீக் முன்னாடியே பட்டாசுலாம் போடுவோம். ஆனால் இப்போலாம் ரொம்ப கம்மியாயிருச்சு.
சின்ன வயசுல நாங்களும் நிறைய வெடிலாம் வெடிப்போம், ஜாலியாக இருப்போம். பட் அது
மைக்கு இருக்கும்போது பேச மாட்டேங்காங்க, அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது பேசுகிறாங்க.
இல்லை, அப்பதான் கண்டென்ட் வருது.
சரி சொல்லுங்கள், சொல்லுங்கள், சொல்ல வரதை சொல்லுங்கள்.
சரி, சின்ன வயசுல வந்து நானும் எங்கள் அண்ணெல்லாம் பயங்கரமாக வெடி போடுவோம். இந்த ஓலை வெடி அது இதுன்னு செம்ம ஜாலியாக இருக்கும். பட் ஆனால் அப்புறமா ஸ்டேஜ் போக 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 அந்த வெடியில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் வெறுத்து போயிடுச்சு.
ஒரு 9th 10th
ஏன் இன்ட்ரெஸ்ட் இல்லை? வெடி வந்து நம்ம எல்லாருமே வெடிக்கிறது தான் தீபாவளி அன்னைக்கு தான். ஏன் இன்ட்ரெஸ்ட் ஏன் இல்லாமல் போச்சு உங்களுக்கு?
அது ஒரு சம்பவம் பண்ணிட்டோம். அதனால
அந்த சம்பவத்தை சொல்லுங்களேன், நாங்களும் கேட்டுக்கிறோம்.
புஷ்பானத்தை நேராக வைக்காம சைடாக வச்சிட்டாங்க, காலுக்குள்ளே போயிடுச்சு. அதுலேருந்து ஒரு ஒரு பயம். அதுலேருந்து வெடி
அது சம்பவமா இல்லை ரிவெஞ்சா?
இல்லை, ரிவெஞ்செலாம் இல்லை, சம்பவம் தான், தெரியாமல் நடந்த ஒரு ஆக்சிடென்ட். அதனால அந்த பயத்தில் நான் வந்து வெடி போடுறதே வந்து விட்டுட்டேன், டோட்டலாக விட்டாச்சு.
ஒரு புஷ்வானத்தால் வெடி போடுறதே விட்டுருக்காங்க, அப்போ பார்த்துக்கோங்க.
அது புஷ்ஷுன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து திருப்பி டியூஷன் பசங்க இது பண்ணுவோம். அவனுங்க வருஷம் வருஷம் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக லைட் லைட்டாக இன்ட்ரெஸ்ட் வந்து லைட் லைட்டாக போடுவோம். பட் ஆக்சுவலாக ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த வருஷம் தான் நாங்கள் வெடியே வாங்கியிருக்கோம். வெடி வாங்குறதே இல்லை. அதுக்கு முன்னாடி நிறைய வாங்குவோம். சிவகாசியில் போய் அப்படியே டேஸ் எண்ணிக்கிட்டு இருப்போம், எப்படா மேலேருந்து கீழே எடுப்பாங்கன்ட்டு. பட் இப்போ அந்த ஆர்வம் இல்லை. பட் இப்போ தலை தீபாவளினாலும் இந்த டைம் ஓகே, கொஞ்சம் ஆர்வம்.
அப்போ தலை தீபாவளி இந்த வருஷம் அண்ணன் இருக்கிறதுனால புஷ்வானத்தை கரெக்டாக வச்சுருவீங்க, நம்பிக்கையாக இருக்கா உங்களுக்கு?
இவங்க கிட்ட தான் கேட்கணும், ஒழுங்கா வச்சிருவீங்களா?
வச்சிடலாம்.
இல்லை, நீங்கள் தான் கவுத்தி வச்சீங்க, அதனால்.
நான் கவுத்தி வைக்கல, வேற ஒருத்தவங்க தான் கவுத்தி வச்சுட்டாங்க.
ம்
அது காலுக்குள்ள சடுகுடு ஆடிடுச்சு.
சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். சரி, இப்போ உங்களுக்கு வேறு எதுவும் நீங்கள் பேச வேண்டியிருக்கீங்களா? மைக் அங்கே போனோன்னே மறுபடியும் பேசணும்.
அல்ல, அங்க அங்க கொடுத்துருங்க.
சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். இந்த ஜென்ரேஷனில் தீபாவளி எப்படி இருக்குது? நீங்கள் நம்ம வயசில் என்ஜாய் பண்ணியிருப்போம், ஒரு தீபாவளினாலே கொண்டாடி இருப்போம், வச்சுருப்போம், எதிர்பார்ப்போட இருப்போம். இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு தீபாவளி எப்படி இருக்குது, நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இல்லை, இப்போ பட்டாசு யாரும் அவ்வளோவா விரும்புறது இல்லை. விரும்புறது இல்லைன்னா முன்னாடி நான் ஸ்கூல் படிக்கிற டைம், காலேஜ் படிக்கிற டைம்லாம் அந்த 1 மந்த் முன்னாடியே எல்லோரும் வெடி போடுறது, ஏரியா ஃபுல்லாகவே களை கட்டிடும். ஏன்னா எல்லா பசங்களும் சேர்ந்து வெடி வாங்கி ஒன்றா சேர்ந்து வெடி போடுவோம். ஸோ ஏரியா நம்ம வீடு வாசல் எல்லாமே குப்பையாக இருக்கும். ஸோ அது ஒரு ஜாலியாக இருக்கும். இப்போ எல்லாம் இந்த மொபைல் வந்ததுக்கப்புறம் யாரும் பெருசாக வந்து வெடி போடுற ஆர்வம் இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லை மெயினாக. இன்னொன்று வெடி ரேட்டும் கூடிருச்சு, யாரும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ வந்து யாரும் அவ்வளோவா வெடி போடுறதில்ல, பெருசாக வெளியிலே வரதில்லை. இந்த வாட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த அளவெல்லாம் க்ரௌடோ
முன்னாடியெல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி பேப்பர் எங்கடா அதிகமாக இருக்குது.
ஒவ்வொரு வீட்டு வாசலையும் போய் பேப்பர் தூத்து பண்ணி பேப்பர்லாம் தூத்து எடுப்பாங்க எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு.
இப்போ நாங்க வந்து
ஏன்னா வாசல் அவ்வளோ நம்ம வீட்டில் அவ்வளோ தெரியணும், குப்பை தெரிஞ்சால் தான் வீடு வெடி போட்டிருக்கோன்னு சொல்லி.
கண்டிப்பாக.
ஆனால் இந்த வாட்டி அப்படி இல்லை, குறைஞ்சிருச்சு. ஆனால் மேபி ஃப்யூச்சர் எப்படி இருக்குன்னு தெரில.
தீபாவளினா உங்களுக்கு ஞாபகம் வருது ஏதோ சொல்லுவீங்க?
தீபாவளினா பட்டாசு.
ம்.
நான் சென்னையில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ நேட்டிவ் இங்கே வீட்டுக்கு வரதான் விரும்புவேன்.
வரும்.
ஏன்னா நம்ம லீவ் டைம் தான் இங்கே வர முடியும், ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஸோ அதனால்
அந்த ஒரு மூமெண்ட்டை நீங்கள் எப்படி எதிர்பாருங்க? அதாவது தீபாவளிக்கு லீவு நம்ம ஊருக்கு போகிறோம், அதாவது பஸ்ஸு எல்லாத்தையும் தாண்டி வரீங்க, அதை நீங்கள் எப்படி இது பண்ணுறீங்க?
கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
அந்த டே நம்ம வெயிட் பண்ணுவோம்.
ம்.
ஏன்னா நம்ம 1 மந்த் முன்னாடி பிஃபோராக டிக்கெட் புக் பண்ணிடுவோம்.
கண்டிப்பாக.
ஸோ வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். எப்போ போகலான்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஏன்னா ஃபேமிலி எல்லோரும் வருவாங்க. தங்கச்சிக்கு இப்போ தான் மேரேஜ் ஆச்சு. ஸோ தலை தீபாவளி. ஸோ நானுமே ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணேன் அந்த தீபாவளி.
அடுத்த வருஷம் நீங்கள் தலை தீபாவளி கொண்டாடிடுவீங்களா?
கண்டிப்பாக.
தலை.
பார்க்க நம்ம தக்லைஃப் சிம்பு மாதிரி இருக்கீங்க, லவ்வே இல்லைன்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு எத்தனை ப்ரப்போஸ் வந்துருக்கு?
அப்படிலாம் எதுவும் இல்லை.
சும்மா சொல்லுங்க. ஒருவேளை தங்கச்சி பக்கத்தில் இருக்கனால சொல்ல மாட்டேன்.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் எதுவும் இல்லை.
ஆ சொல்லுங்க.
பியூர் 90s kid நாங்களாம்.
ஏன் டாபிக் எடுத்து கொடுக்குறேன்?
இருங்க, நான் வந்து அடுத்தது உங்ககிட்ட வரேன், நீங்கள் அவசரப்பட வேணாம். சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
இல்லை, அதெல்லாம் எதுவும் இல்லை.
இது இல்லை, நீங்கள் யாருக்கெல்லாம் ப்ரப்போஸ் பண்ணியிருக்கீங்க?
ஆமாம், மாட்டி விட்டுருவாங்க போல நம்மளை.
சொல்லுங்க சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க.
இல்லை, நான் பண்ணியிருக்கேன்.
பண்ணியிருக்கீங்க.
ஆ
எத்தனை வருஷமாக பண்ணியிருக்கீங்க? லவ் பண்ணியிருக்கீங்களா, ப்ரப்போஸ் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, ப்ரப்போஸ் பண்ணியிருக்கேன்.
ப்ரப்போஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆ இல்லை இல்லை
அக்செப்ட் பண்ணியிருக்காங்களா? இல்லை. ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
இருடி, உன்னை அப்புறம் பார்த்துக்கிறேன்.
இல்லை, நம்ம தீபாவளி தலை தீபாவளியை தாண்டி வேறு கான்செப்டில் போயிட்டோம். சொல்லுங்கள், அக்செப்ட் பண்ணியிருக்காங்களா?
இல்லை, ஃப்ரெண்டு தான், சும்மா விளையாட்டுக்காக தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. சீரியஸாலாம் எதுவும் போகல, சும்மா.
சரி, அடுத்து நீங்கள் அடுத்து ஒரு லவ் பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகும்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம். சொல்லுங்கள் மேடம், உங்கள் பேர் சொல்லுங்கள். சும்மா சொல்லுங்கள்.
காயத்ரி.
காயத்ரி, என்ன பண்ணுறீங்க?
நானா சும்மா தான் இருக்கேன் வீட்டில். கல்யாணம் ஆயிடுச்சு, பாப்பா இருக்கு.
கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி சும்மா இருக்காங்கன்னா அப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து பெரிய கிஃப்ட்டு தான். வீட்டில் வேலைலாம் பார்க்க மாட்டீங்க அப்போ.
அதெல்லாம் பாப்பா, அதே ஒரு சும்மா இருப்பா.
ஆ ஆ நீங்கள் தானே சொன்னீங்க சும்மா இருக்கேன்னு.
சரி டே, சரி தெரியாம சொல்லிட்டேன்.
அவங்க ஒர்க் பண்றாங்க.
ஆ பிஸ்னஸ் பண்ணுறீங்க.
பிஸ்னஸ்.
சரி, ஓகே.
ஆமாம், ஆன்லைன் பிஸ்னஸ்.
தீபாவளி பற்றி சொல்லுங்கள், இந்த எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க இந்த வருஷம் தீபாவளி?
தீபாவளி பற்றி நான் இவ கூட தான் ஒரு 3 வருஷமாக தீபாவளி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கேன்.
சூப்பர். ஆ
வழக்கம் போல தான், பெருசாக ஒன்றும் இல்லை.
ம்.
சின்ன பிள்ளையில ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த அளவுக்கு என்ஜாய்மெண்ட்லாம் இல்லை.
தீபாவளினா சின்ன பிள்ளையில என்ஜாய் பண்ணேன்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் என்ன? உங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தீபாவளி ஒரு நாள் கொண்டாடணும், உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் மூமெண்ட் தீபாவளியில் சொல்லுவீங்க?
ஸ்பெஷல் மூமெண்ட்டாக நல்லா ஃப்ரெண்ட்ஸோட ஃபோட்டோ எடுக்கிறது எனக்கு ஸ்பெஷல் மூமெண்ட். நான் பெருசாக ஒன்றும் பண்ண மாட்டேன்.
ம்.
அவ்வளோதான், ஃபோட்டோ எடுக்கணும், என்ஜாய் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து.
எப்படி வெடி போடுறத கூட ஃபோட்டோவாக தான் எடுப்பீங்களா?
எல்லாத்தையுமே ஃபோட்டோ வீடியோ எல்லாமே எடுப்போம்.
பார்த்து வச்சுக்கோங்க, யாரும் ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வந்து அக்கா கூப்பிட்டு போங்க. தீபாவளி அன்னைக்கு வெடி போடுறதோட ஃபோட்டோ எடுக்கிறத வேலையாக பண்ணுறாங்க போல்.
ஃபோட்டோ, ரீல்ஸு, வீடியோ இதுதான் பொழுதன்னைக்கு வேலை.
அப்போ நீங்கள் இன்ஸ்டா செலிப்ரிட்டியா நீங்கள்?
இப்போ ஐயோ, தயவு செஞ்சு அதான் கிளப்பி விடாதீங்க. அந்த மாதிரி ப்ரைவேட் அக்கௌண்ட் தான் வச்சுருக்கேன், அப்போல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்போ என்ன சொல்ல வரீங்க? நான் ப்ரைவேட் அக்கௌண்ட்டாக இருக்கேன், என்ன எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா?
மேபி வச்சுக்கோங்க,
ஓசிலே ஆடு வாங்குறாங்க.
நாங்களும் ஆட் வாங்கிக்கிறோம்.
ஆ
நாங்களாம் பப்ளிக் அக்கௌண்ட் தான்.
கிடைக்கிற கேப்ல நாங்களும் பண்ணிப்போம்.
நாங்க பப்ளிக் அக்கௌண்ட் தான்.
ஆ
நாங்களும் பப்ளிக் அக்கௌண்ட் தான்.
ப்ரைவேட் அக்கௌண்ட் மட்டும் தான் நாங்கள் அக்செப்ட் பண்ணுவோம்.
ஆமா, நான்
சரி, அழகாக இப்போ ரொம்ப அழகாக பேசுனீங்க. எல்லோரும் ஹாப்பி தீபாவளி சொல்லி ஃபைனல் பண்ணிக்கலாம்.
One
VELAN TV சார்பாக அனைவருக்கும்.
ஹாப்பி தீபாவளி.